நாம் நிறைய விஷயங்களை பார்த்து கடந்து போய்கிட்டே இருக்கோம் அதனால தான் இன்னைக்கு நம்முடைய பாரம்பரியங்களையும் நம்முடைய வழிபாட்டு முறைகளையும் மெல்ல மெல்ல அபகரிப்பதற்காக ஒரு கூட்டம் முயன்று கொண்டே வருகிறது இஜிரி ஆண்டு ஆயிரத்தி நானூறாம் நானூற்றி நாற்பத்தாறாம் தமிழ் ஆண்டு ஆயிரத்தி இரநூறுனா இது இஜிரி ஆண்டை விட தமிழனுடைய பரம் பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் குறைத்து சொல்கிற மாதிரிலாம் இருக்குது அனைவருக்கும் வணக்கம் இந்த நோட்டீஸ் பாருங்க இந்த நோட்டீஸ் வந்து தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா கடையம் ஒன்றியம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அத்திரி மலைன்னு சொல்லுவாங்க அந்த அத்திரி மலை என்பது அத்திரி மகரிஷி தன்னுடைய மனைவி அனுஷா தேவி அம்மையாரோடு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அந்த கடையம் பகுதிகளில் தவம் இருந்து அந்த தவம் இருந்ததற்காக சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து புனிதமான ஒரு இடம் அந்த அத்திரிமலை அந்த அத்திரிமலையில் அத்திரி மகரிஷியினுடைய சிஷியர் கோரக்கர் வந்து தன்னுடைய குருவுக்காக அத்திரி மகரிஷிக்காக ஒரு பெரிய கோயில் ஆயில ஆலயத்தை வந்து கோயிலை வந்து ஸ்தாபிச்சிருக்கிறாரு பல நூறு ஆண்டுகள் இன்னும் சொல்லப்போனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக கூட இந்த அத்திரி மலையில் இந்த கோரக்கரனுடைய அந்த சிவன் கோயிலும் அத்திரியினுடைய சிவன் கோயிலும் மலை மேலே இருக்குது இன்றைக்கும் அத்திரி மலையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை இந் தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை நிர்வகித்து வருகிறது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்தில் உள்ள கோயில் அஹ் அத்திரி மகரிஷியினுடைய கோயில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிவாலயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா இந்த நோட்டீஸை பார்த்தா தெரியும் இவ்வளவு பெயர் பெற்ற இந்த அத்திரி மலைய இப்ப சடை மலை அப்படின்னு மாத்துறாங்க எப்படி வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து சிக்கந்தர் மலைன்னு மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்களோ எப்படி சென்னிமலை வந்து கல்வாரி மலைன்னு மாற்றுவதற்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினார்களோ அதே போல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி இன்றைக்கு தென்காசி மாவட்டத்தில் வந்திருக்குது என்னன்னா அத்திரி மலையை இன்றைக்கு சடைமலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த மலையில இப்போ ஒரு புதிதாக ஒரு தர்கா உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த தர்கா உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது அப்படிப்பட்ட ஒரு தர்கா உருவாக்கி பாபா தர்கா அப்படின்னு ஒன்று ஒரு யாரோ ஒரு சமாதியை உருவாக்கி இந்த மலையை இப்ப என்ன பண்றாங்க சடைமலை மாத்துறாங்க சடைமலைன்னா என்ன அர்த்தம் சடைமலைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் ஆஹ் இது வந்து சடைமலைன்னு ஏன் வந்து அஹ் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுல இருக்கக்கூடிய அந்த கோதர்பாபா தர்காவினுடைய அந்த கந்தூரி விழா அவனுடைய அந்த நோட்டீஸ்ல சடைமலைன்னு ஏன் போடுறோம் பொதுவாக இந்த பகுதிகளில் இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாட்டுல உலகம் முழுக்க இந்த மலை அத்திரிமலை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில அத்திரி மகரிஷியினுடைய பெயரை இருட்டடிப்பு செய்யணும் ஹிந்துக்களினுடைய பாரம்பரியம் பண்பாடு அவர்களுடைய அந்த தொடர்ச்சியான வழிபாட்டு முறையை இருட்டடிப்பு செய்யணுங்கிறதுக்காக இன்னைக்கு என்ன பண்றாங்க அத்திரி மலையை சடைமலைன்னு நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அரசாங்கம் இதுல உண்மையிலேயே கவனம் கொடுக்கணும் இன்னைக்கு சடைமலைங்கிற சொல்றவங்க நாளைக்கு இன்னொரு பேரை உருவாக்குவாங்க இந்த கோதர்பாவா தர்காங்கிறது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவானது ஆனால் அத்திரிமலையினுடைய இருக்கக்கூடிய மேலே மலை மேலே இருக்கக்கூடிய அந்த சிவாலயம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்டது இந்து மேல நிலைத்துறையினுடைய தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தினுடைய செல்லக்கூடிய பாதையில ஒரு தர்காவை உருவாக்கி வைத்துக்கொண்டு கொண்டு இவர்கள் அந்த மலையை வந்து இப்போ கந்தூரி விழான்னு சொல்லி இப்போ கந்தூரி மேலே போய் நாங்கள் வந்து ஆடு மாடு வெட்ட போறோம் அப்படின்னு பலி பலி கொடுக்க போறோம்லாம் சொல்றாங்க இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் நம்முடைய சிவாலயங்கள் முருகனுடைய ஆலயங்கள் எல்லாம் இன்றைக்கு மெல்ல மெல்ல எப்படி மாறி கொண்டிருக்கிறதுங்கிறத பார்க்கணும் ஆறு ஏக்கரா அப்படின்னு பார்த்தா இந்த திரிமலையில இருந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பொட்டல் புதூர் அந்த பொட்டல் புதூர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த கந்தூரி விழாவை நடத்துறார் ஏற்கனவே பொட்டல் புதூர்ல இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் அது ஒரு கோயில் அப்படின்லாம் சொல்லி ஒரு சர்ச்சையெல்லாம் உருவாணி அது வழக்குகள்லாம் வந்தது இப்போ அடுத்து இன்னொரு பிரச்சனை அதே பொட்டல் புதுர் ஊர்ல இருந்து இங்க முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்து இந்த அத்திரி மலையில வந்து இந்த அத்திரி சடைமலைன்னு சொல்லி மாத்தி இங்க ஒரு கோதர் பாபான்னு ஒரு தர்காவை உருவாக்கி இந்த சிவாலயத்திற்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அஹ் எதிர்காலத்துல ஒரு பெரிய இடையூறு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது அத்திரி மலையை சடைமலை என கபலீகரம் செய்ய பார்க்கிறார்கள் அதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்முடைய இந்துக்களினுடைய மலைகள் எல்லாம் மெல்ல மெல்ல கபலீகரம் செய்யப்படுகிறது அபகரிக்கப்படுகிறது மலை மலைக்கு மலை மாற்றம் செய்கிறார்கள் மலையையும் மத மாற்றம் செய்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது இந்த இதே நோட்டீஸ்ல இன்னொரு பிரச்சனையும் கூட வருகிறது என்ன அப்படின்னா அவங்க வந்து அந்த என்னைக்கு விழா நடக்கு அப்படிங்கிறத பத்தி போட்டிருக்கிறாங்க அதுல என்னைக்கு போடுறாங்க அப்படின்னாக்கா அடுத்து ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த விழா நடக்குது அப்படின்னு சொல்லி போடுறாங்க அந்த விழாவை போடும்போது ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு அப்படின்னு போடுறாங்க ஹிஜிரி ஆண்டுங்கிறது அந்த இஸ்லாமியர்கள் அஹ் பின்பற்றக்கூடிய அந்த அரேபிய வழி வந்த அவர்கள் ஆண்டு அவர்களுடைய வந்த அந்த இதை வந்து அவங்க போடுறதுல நமக்கு இன்னும் ஆட்சேபம் இல்லை அது அவர்களுடைய விருப்பம் அவர்களுடைய உரிமை அவர்களுடைய வழிபாடு ஹிஜிரி ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி நாப்பத்தி ஆறுன்னு போட்டுட்டு அடுத்து என்ன போடுறாங்க தமிழ் ஆண்டு ஆயிரத்தி இருநூறு அப்படின்னு போடுறாங்க இது என்ன கணக்கு தமிழ் ஆண்டு ஆயிரத்தி இருநூறு ஹிஜிரி ஆண்டு ஆயிரத்தி நானூறாம் நானூத்தி நாப்பத்தி ஆறாம் தமிழ்நாண்டு ஆயிரத்தி நாய் இது இஜிரி ஆண்டை விட தமிழனுடைய பரம் பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரத்தை எல்லாம் குறைத்து சொல்ற மாதிரி எல்லாம் இருக்குது தமிழ்நாண்டு ஆயிரத்தி இருநூறுங்குற என்ன கணிப்பு ஒண்ணு கலியுகாப்தன் சொல்லணும் கலியுகாப்தன் சொன்னா அந்த அந்த ஆண்டு முறையை ஏத்துக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு தமிழக அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திருவள்ளுவர் ஆண்டு அந்த திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொன்னா கூட திருவள்ளுவர் ஆண்டுனா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரணும் ஒன்னு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரணும் இல்ல கலியுகாப்தத்துக்கு போகணும் நம்மளுடைய இந்துக்களினுடைய பாரம்பரியமான முறைப்படி கலியுகம் கலியுகாப்தம் அந்த ஆண்டுகளுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு போயிடும் அது ஒன்னு கலிகாப்தம் போடுங்க இல்லாட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு திருவள்ளுவர் ஆண்டு போடும் தமிழ் ஆண்டு ஆயிரத்தி இருநூறு அதுவும் கிஜிரி ஆண்டை விட இருநூத்தி நாப்பத்தோரு ஆண்டுகள் குறைவாக என்ன கணக்கு அப்ப நம்முடைய பாரம்பரியம் பண்பாடு கலாச்சாரம் தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரத்தையே இவர்கள் வந்து திரிக்கிறார்கள் மாற்றுகிறார்கள் மாற்ற முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு தான் இது பண்றோம் ஒரு பக்கம் இந்த மலையில் நடக்கக்கூடிய அந்த வழிபாடு என்பது அவர்கள் அவர்களுடைய வழிபாடு எங்கனாலும் பண்ணிட்டு போட்டோம் அதை பிரச்சனை பிரச்சனை இல்லை ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளாக சிவபக்தர்கள் வழிபடக்கூடிய அந்த அத்திரிமலை அந்த அத்திரிமலைக்கு பக்கத்தில் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் கூட இருக்காது அந்த ஐநூறு மீட்டருக்கு அத்திரிமலைக்கு போகிற பாதையில் சிவாலயத்துக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வாகிக்கப்படக்கூடிய சிவாலயத்துக்கு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே இவங்க ஒரு கோகையில கொண்டு வந்து ஒரு இதை வச்சுக்கிட்டு இப்போ அது தர்கான்னு சொல்லி அந்த தர்காக்கு நாங்கள் வழிபட போறோம் அங்கே வந்து ஆடு மாடு வழியிட போறோம்னா சிவாலயத்தில் போய் ஆடு மாடு வழியிடங்கிறது எப்படி ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க முடியும்ங்கிற கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அது மாத்திரம் இல்லை இன்றைக்கு அத்திரி மலையை சடைமலை என்று இருக்கிறார்கள் நாம் வந்து இது சிந்திக்க வேண்டிய விஷயம் இதற்கு நம்முடைய சட்டப்படியான ஜனநாயக ரீதியான எதிர்ப்புகளை நாம நிச்சயமாக எல்லாருமே பதிவு செய்யணும் தமிழக அரசா அரசாக இருக்கட்டும் உள்துறை அமைச்சர் திரு தென்காசி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நாம நம்முடைய ஆட்சேபனையை தெரிவிக்கணும் நாம நிறைய விஷயங்களை பார்த்து கடந்து போய்கிட்டே இருக்கோம் அதனாலதான் தான் இன்னைக்கு நம்முடைய பாரம்பரியங்களையும் நம்முடைய வழிபாட்டு முறைகளையும் மெல்ல மெல்ல அபகரிப்பதற்காக ஒரு கூட்டம் முயன்று கொண்டே வருகிறது அதனுடைய ஒரு பகுதிதான் இன்றைக்கு அத்திரி மலையை சடைமலையாக மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் இது ஆரம்பத்திலேயே கல்வி எறியப்பட வேண்டும் நாம் ஒன்றுபட்டால் இதை நிச்சயமாக சாதிக்க முடியும் நன்றி வணக்கம்